வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்ட சி வி சண்முகம் வைரலான வீடியோ. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். ஏற்கனவே அதிமுகவில் உட்கட்சி மோதல் அதிகளவில் இருப்பதால் அடுத்தடுத்து நடக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களது செயல்பாடுகளும் எடப்பாடி தலையில் மிகப்பெரிய ஒரு இடிவிழும் அளவிற்கு அமைந்துள்ளது. இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராகவும் துணை முதல்வராக ஓபிஎஸ் அவர்களும் தொடர்ந்து ஆட்சியை தக்க வைத்த நிலையில் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் குறிப்பிட்ட சமூகத்தினருக்கு ஆதரவாக எடப்பாடி செயல்பட்டதன் காரணமாக அவரை பொதுச் செயலாளராகவும் தேர்வு செய்தார்கள். இதை எதிர்த்து ஓபிஎஸ் அவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கும் பதிவு செய்து விசாரணையும் நடைபெற்று வருகிறது. மேலும் ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம் இவர்களை கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு பத்து தேர்தல்களில் மிகப்பெரிய தோல்வியையும் தழுவியுள்ளார். இந்த நிலையில்தான் வருகின்ற மக்களவை தேர்தல் தோல்விற்கு பிறகு எதிரும் பார்க்கின்ற சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று பேசக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இந்த நிலையில்தான் திருச்சி சூர்யா தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சேலத்தில் நடைபெற்ற ஒரு பொதுக்கூட்டத்தின் பொழுது கட்சி நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமி வீட்டில் சென்று தங்கியுள்ளார்களாம். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி மூத்த நிர்வாகிகளிடம் கூட்டணி கண்டிப்பாக அமையும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் நாம் தான் ஆட்சியை கைப்பற்றப் போகிறோம், அதுவரை பொறுமையாக இருங்கள் என்று கூறியுள்ளாராம். அப்பொழுது சி வி சண்முகம் டிசம்பர் வரைதான் நான் பொறுமையாக இருப்பேன், தை பிறந்து விட்டால் நான் யார் என்று தெரியும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு சவால் விட்டு வந்திருப்பதாக திருச்சி சூர்யா வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதோடு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் அதிமுக வெற்றி பெறாவிட்டால் அதிமுகவில் உள்ள பொதுக்குழு உறுப்பினர்கள் எடப்பாடி பழனிசாமியை தூக்கி விடுவார்கள் எனவும் அந்த இடத்திற்கு வேறு ஒருவர் வருவார் என்றும் இதிலிருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தப்பிக்க ஒரே ஒரு வழிதான் பாஜகவிடம் சரணடைவது மட்டும்தான். பாஜகவுடன் எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி வைத்தால்தான் அவரை பாஜக காய் காப்பாற்றும், இல்லை என்றால் அப்படியே விட்டுவிடக்கூடிய வகையில் அமையும் என்று செய்திகள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. இது உண்மையா என்று பார்த்தால் பாஜகவுடன் அதிமுகவின் நிர்வாகிகள் சந்திக்கக்கூடிய நிகழ்வை பார்த்தால் திருச்சி சூர்யா அவர்கள் கூறுவது உண்மைதான் என்பதற்கேற்ப தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் பாஜகவுடன் இணையா இணைவதற்கான வழி எடப்பாடி அமைத்துக் கொள்வார் என்பதை.